எப்ப உட்கொள்ளணும், எவ்வளவு உட்கொள்ளணும், எப்படி உட்கொள்ளணும், இந்த விஷயம் நமக்கு தெரியணும். இது சரியா தெரியல, வெளித்தள்ள தானா நடக்கும். அது உடம்பு பார்த்துக்கிற வேலை. அந்த வேலையைத்தான் ராத்திரி பத்திலிருந்து ரெண்டு வரலும் உடம்பு உள்ள வேலை செய்யும். உடம்புல உள்ள அழுக்குகள் எல்லாம் திரட்டி எடுத்து கொண்டு வந்து உடம்புல ஒன்பது ஓட்டம் இருக்குல்ல, அவங்க ஒன்பது ஓட்டம் வழியை வெளியில தள்ளுகின்ற வேலையெல்லாம் ராத்திரி பத்துல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் செய்யும். அதுக்காக தான் ஔவையார் சொன்னார், சேமமாயினும் யாமத்து உறங்கு. இப்ப நம்ம எத்தனை மணிக்கு தூங்க போறோம்? சீரியல் எப்ப முடியுது? இது யாருடைய குறைபாடு? சரி, டிவி இருக்கிறதுல டிவி பார்க்கணுமா? எனக்கு ஒண்ணும் விளங்கல.
நாங்க பாக்குறதே இல்லை.
அது ரொம்ப நல்லது. இவ்வளவுதாங்க விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. இதைத்தான் பக்குருத்தி நன்மணியா சொன்ன.
பாக்குறவங்களே அவங்க
இன்னாது அம்மை உலகம் இனிய காண்கை என்று இயல்பு உணர்ந்து ஒவ்வொருத்தருடைய இயல்பு புரிஞ்சுக்கோ. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை நடக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. கருத்து இதுதான். அதே நேரத்துல சார், எப்படி சார் உலகத்துல காசு இல்லாம வாழ்வது, எப்படி உயர்ந்த வாழ்க்கை வாழ்வ சொல்கிறார். வெள்ளத்து அணைய மல நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணைவு உயர்ந்து, தண்டி பற்ற ஏற ஏற தாமரை தண்டு நீண்டு கொண்டே வரும்.
நீட்டம். உயர்வு.
உள்ளத்தில் உனக்கு உண்மையான உணர்வுகள் கருத்துகள் உள்ளே ஊடும் என்றால் உன்னுடைய வாழ்க்கை நலமாக நீ உயர்ந்த நிலைக்கு போக. எடுத்த உடனேயே சார் இதெல்லாம் நம்மால முடியாது சார், இந்த மாதிரி கருத்து வந்தா எப்ப நம்ம முன்னேற முடியும்? உள்ளுக்குள்ளார கருத்துகள் ஊறணும். கங்கையை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். கருத்துகள் நல்ல கருத்துகள் ஊற ஆரம்பிச்சிட்டதுன்னா அந்த வாழ்க்கை உயர்ந்து விடும். யாரை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நான் பல நிலை தெளிவு நான் எனக்கு யாரை பற்றியும் கவலையில பொருட்படுத்தவும் மாட்டேன். ஏன் என்னுடைய வாழ்க்கை பாதை சரியாக அமைத்துக் கொண்ட அவ்வளவுதான். நீங்க போற்றுனால எனக்கு என்ன, திட்டுனா எனக்கு என்ன, எனக்கு எதுவும் ஆகாது.
தூட்டனா.
ஒரு பெரிய பாறை கொசு வந்து மோதுது, பாறைக்கு என்ன ஆகும்? அதுதான் அந்த நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஒண்ணுமே ஆகாது.
நம்ம பாட்டுக்கு நம்ம ரூட் போயிட்டே இருக்கணும். ஏன்னா என்ன சொல்ல சொல்லிட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு தெளிவெல்லாம் திருமுறையில் படிச்சால் வரும். அதுதான் சொல்லுவாரு. எனவே என்ன சொல்லி வருகிறார் என்றால், மெய்யிலங்கு வெந்நீர் மேனியா. அந்த நோய்க்கு வந்தா இதை விட்டுட்டு எங்க போயிட்டு இருக்கு? நீங்க கேட்ட கேள்வி. இப்ப நோய் வந்து மூன்று எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு நம்முடைய அறியாமை.
நீற்று மேனியா.
எந்த நேரத்துல எதை எவ்வளவு எப்படி சாப்பிடுவது என்ற அறியாமையினால நமக்கு நோய் வரும். இந்த நோயைத்தான் இன்றைய மருத்துவர்களால் போக்க முடியும். இன்னொரு நோய் இருக்கிறது, அது விதிப்படி வரும். விதிப்படி நோய் வரும் என்றால் அந்த நோய்க்காலம் வரையிலும் நோயை தாங்கிக் கொண்டுதான் ஆகும். வேற வழி கிடையாது.
கேன்சர்.
பெரிய மருத்துவமனையில போய் நான் படுத்துக்கிட்டு பணத்தை செலவு பண்ணி நோயை குணப்படுத்தலாம் என்று முயற்சி செய்தால் நோய் குணமாவது போல இருக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த மருத்துவ துன்பம் வாட்டிடும்.
Cancer cancer.
நான் ரொம்ப கவலைப்பட்டது கொரோனா காலத்துல எஸ் பி பாலசுப்ரமணியன் ஒரு பெரிய பாடகர் இருந்தார்ல, அவருக்கு கொரோனா வந்துடுச்சு.
பாடகர்.
அது சொன்னாங்க வெண்டிலேட்டர்ல வச்சிருந்தோம்னு சொன்னாங்க. வெண்டிலேட்டர்னா என்ன?
ஆக்சிஜன் ஆக்சிஜன் வெளியே
சரி, அப்ப உடம்பு எப்படி இருக்கும்?
சூடாக.
உடம்ப அசையாம வச்சிருவாங்க. கையையும் காலையும் நீட்டி அப்படியே கட்டி போட்டு வச்சிருப்பாங்க, அசைக்கலாம் முடியாது, சோறு கிடையாது. இது என்ன சுகமா?
இந்த தண்ணி ஒழுங்கா குடிக்கிறது.
கொரோனா நோய் எவ்வளவு கொடுமையானதோ அதை விட கொடுமையானது கொரோனாவுக்கு கொடுத்த சிகிச்சை முறை.
தாடி
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்முடைய தவறுகளினால் நமக்கு நோய் வரும் என்றால் அதை மருத்துவர்கள் குணப்படுத்துவார்கள். விதி வயப்படி நோய் வந்தால் அந்த நோய் உள்ள காலம் வரையில நம்மை தாங்கிக் கொண்டுதான் ஆகணும். அது மீளலாம் முடியாது. இங்க நோயை குணப்படுத்துவதாக சென்று கொண்டு மருத்துவம் செய்தால் நோய் துன்பத்தை விட மருத்துவ துன்பம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் சாதாரண ஆள் இல்லை. நீ எது இந்த விதியை வெல்லுவதற்கு எந்த முயற்சியை மேற்கொள்கின்றாயோ அந்த முயற்சியின் ஊடேயே விதியை கொண்டு வருவார். அவ்வளவு பெரிய ஆள் அவர். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, பட்டுதான் ஆகணும். இன்னொரு நோய் இருக்கு, இது ரெண்டாவது நோய். மூணாவது நோய் ஒண்ணு இருக்கு, அவனா கொடுப்பான்.
ஆனாலும்
அதை அவன் தான் தீர்க்கணும்.
ம மணல்
அப்பருக்கு யாருமே கொடுத்தா அவன் தான் கொடுத்தான். எதுக்காக கொடுத்தான்? அவரு திருந்தணுங்கிறத கொடுத்தான், வேற ஒண்ணும் இல்லை. அவர் எப்ப திருந்துறாரு? அவரு உள்ளபடியே திருந்தல. அவர் என்ன சொல்றாரு? அந்த துடக்கி உடக்கியிட ஆட்சியெல்லாம் அனுபவிச்சு சொல்றாருல்ல, அப்பயே திருந்த வேண்டியது என்ன? திருந்தல. அவர் என்ன பண்றாரு? நோய் அதிகமா வந்த உடனே சமண மருத்துவர்களை வைத்துக் கொண்டு குணப்படுத்துவதற்கு முயல்கிறார். அவர்களால் முடியல. கடைசியா அவர் முடிப்பது சாக போறோம், சாகத்தான் போறோம். அக்காவை பார்த்துட்டு சொல்லணும். ஆனா உடன்பருப்பு எவ்வளவு நல்லது. ஒரு ஆணுக்கு பெண்ணு மனைவி மட்டும் அல்ல, தாய், அக்கா, தங்க, எத்தனை உறவுகள் இருக்கு. சாக போறோம், அக்காவை பார்த்துட்டு செத்துடலாம்னு ஒரு முடிவுக்கு வந்து அங்கிருந்து புறப்பட்டு திருவதிக்கு வருகிறார். இவர் ராத்திரியில யாருக்கும் தெரியாம ஓடி வர, ஏன்னா தெரிஞ்சுன்னா அவன் கட்டி போடுறான், வெளியில விட மாட்டான். இப்ப அக்கா காலை வந்து விழுகிறார். அக்கா அப்பதான் எழுந்திருச்சு கோயில் பணி செய்வதற்காக முறத்தையும் தொடப்பத்தையும் தண்ணி தோண்டியும் எடுத்துக்கிட்டு புறப்படுகிறார். நேரம் அந்த காலை விழற. அக்கா என்ன செய்யறாள்? அவரை ரெண்டு கையினால தூக்கி சிவாய நம என்று மந்திரம் சொல்லி திருநீர் இடுகிறார்.
திருநீர் தான் திருநூறு தான் மெயின்.
வேற ஒன்றும் இல்லை. அதுதான் தீட்சை, இதுதான் தீட்சை.
பரிசல் பெட்டி.
ஆமா, அப்புறம் முன்னால் அக்கா போறாங்க, பின்னாலே இவர் போறாரு. அக்கா பாட்டுக்கு அந்த கோயில் பணியை செய்திருக்கிறாங்க. இவரு அந்த கொடிமரத்துக்கு நின்றுட்டு அப்பதான் பாடுற பாட்டு தானா வரும். தமிழே படிக்காத, ஏன்னா சமணத்தை எங்க தமிழ், தமிழே படிக்காத அப்பர் சுவாமிகள் உயர்ந்த தமிழ் பாட்டை பாடுகிறார். அந்த பாடல் பதிகம் பத்து பாட்டு பாடி முடிச்சோன்னு நோய் தானா நீக்குகிறது.
புடி முடியும்.
ஏனெனில் இதற்காகத்தான் பெருமான் சூளை நோயை கொடுத்தார். அந்த பக்குவத்துக்கு வந்தால் நோயை நீக்கார். அப்ப நோய் எத்தனை வகை?
மூன்று
மூணு வகை.
ஒன்று அறியாமையினால் வருவது, மருத்துவர் குணப்படுத்தலாம்.
அறியாமல் விதியால் வருவது,
மருத்துவ ஒன்று மனநோய்,
விதிப்படி வருவதை மருத்துவராலும் குணப்படுத்த முடியாது.
இறைவனால்
அந்த நோய்க்கால வரை அதை அனுபவிச்சுதான் ஆகணும். மூன்றாவது, இறைவனே நோயை கொடுப்பான் ஒரு காரணத்திற்காக. அந்த காரணம் நோக்கம் நிறைவேறியவுடன் நோய் இருக்கிறது. அதை நீங்க சொல்றது மூணாவது. சரி சரி இப்ப நம்ம கருத்து வந்தோம். அதாவது நம்ம இப்ப திருவாசகம் எப்படி போயிட்டு இருக்குன்னா பாரத கதை மாதிரி கிளை கிளையா போயிட்டு
மேல மேல போற
தேவையா? எனவே அன்பர் உன் மெய்மை மேவினார். எல்லா அன்பர்களும் உன்னுடைய மெய்மையாகி அந்த ஞானத்தை அவர்கள் சார்பு ஞானமாக பெற்று உன்னுடைய திருவடியில் இருக்கிறார். பொய் இலங்கை என்னை புகுத விட்டு சொல்றது, பொய் இலங்கை தன்னை தாழ்த்தி கொள்கிறார். ஆனா உள்ளபடியே அப்பர் பெருமான் அப்படி இல்லை.
மணிவாசகர்
இது மணி மணிவாசகர் பொய் இலங்கை அப்படின்னா பொய்ன்னா நிலையற்றது, நிலையற்ற உலகத்துல விரும்புற அந்த உலகத்துல புகுது விட்டு எந்த உலகத்திலே இருந்து சொல்லிட்டு நீ போவதோ, என்னை விட்டுட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தம் ஆவதே.
மணியாசம்.
இது ரொம்ப பொருத்தமா இருக்குதா உனக்கு, இது அழகா இருக்குதான்னு கேட்கிறேன். நீ இறைவன் தானே, நீ கடவுள் தானே, நீ இப்படி செய்யலாமா என்பது கேள்வி.
பொறுமுகை.
வஞ்ச புகழ்ச்சி அணியில சொல்றாரு.
அப்படியே வைத்துக் கொள்ளுங்க,
வஞ்ச புகழ்ச்சி
அப்படியே வைத்துக் கொள்ளுங்க. அந்த கருத்து என்னன்னு கேட்டா, இறைவனுடைய திருவுள்ளத்தை யாராலும் அறிய முடியாது. ஆனா இறைவன் நல்லவன், நன்றாக புரிந்து கொள்ளுங்க. சிவபெருமானை தவிர வேற எவனும் நல்லவன் இல்லை, அல்லது அவனை போல ஒரு நல்லவனை எங்கேயும் பார்க்க முடியாது. இவ்வளவு உறுதியா சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப ஆராய்ந்து பார்த்தோம்னா நமக்கு துன்பம் வருகிறது. எதனால் துன்பம் வருகிறது? ஆசையினால். மறுபடியும் அங்கே சொல்லிட்டீங்களா?
அறியாமையினால்.
அறியாமை, அறியாமை தான்.
அறியாமை
எவ்வளவு சொன்னாலும் அங்கதானே நிக்கிறீங்க.
அறியாமை, அறியாமை, நம்மளே அறியாமை தான்.
அறியாமை
சரி, நமக்கு நோய் வருகிறது. ஆனால் அந்த துன்பத்தை தருபவன் யார்?
இறைவன்.
சிவபெருமான் தானே தரான், அவன் தானே தந்தாகணும், வேற எவனாலும் தர முடியாது. அவன் தான் துன்பத்தை தருகிறான். அப்படி இருக்கிறவன் ஞானசம்பந்தர் சொல்லுகிறார், நன்று உடையான் தீயது இன்னான்.
ஈயது.
சொல்றாரா இல்லையா? இது என்ன சொன்ன நமக்கு என்ன புரிய மாட்டேங்குது இல்லை. எல்லா கட்சிக்கும் அவன் கொடுக்கறான், ஆனா அவன் நல்லவன் இவரு சொல்றாரு. இப்ப ஆராய்ந்து பார்த்தால் இப்ப ஞானசம்பந்தர் சொல்வது பொய்யாக இருக்கு ஆகிவிடுமா?
ஒரு காலமாக. ஏன்னா அவர் அருளாளர், ஞானி. அவன் என்ன கருத்து என்று கேட்டால், ஆராய்ந்து பார்த்தால் அவன் கொடுக்கக்கூடிய துன்பம் உடலை வருத்தும், உயிரை வருத்தாது. உயிருக்கு நலம் செய்யும். அதை நம்ம புரிந்து கொள்வது ரொம்ப சிரமம். நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வருகின்ற துன்பங்களை எல்லாம் அப்படித்தான் நான் எதிர்கொள்கிறேன். என்னுடைய உடலுக்கு அது துன்பம், இதை புரிந்து கொள்ளலாம், பொறுத்துக் கொள்ள முடியும். ஆனா உயிருக்கு நான் உயிர் வளரும். ஏனெனில் துன்பப்படாமல் எந்த உயிராலும் முன்னேற முடியாது. இப்ப துன்பப்படுவது நல்லது. அதனாலதான் அவர் கருத்து சொல்கிறார், கஷ்டம் நல்லது, பெரிய கஷ்டம் ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது,
தாங்க முடியாத துன்பம்.
ரொம்ப ரொம்ப நல்லது. நாம தான் சார் நினைக்கிற தாங்க முடியாத துன்பம். அவன் அவனுக்கு தெரியும் இந்த உடம்பு எவ்வளவு தாங்கும்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் படைத்த உடம்பு தாங்குகின்ற அளவுக்கு தான் துன்பத்தை கொடுப்பான். தாங்க முடியாத அளவுக்கெல்லாம் துன்பத்தை அவன் கொடுப்பது இல்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் ஒரு தவறான வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லாத காரணத்தினால் நாம நினைத்துக் கொள்கிறோம் தாங்க முடியாத துன்பம் என்று. அப்படி ஒரு துன்பம் இல்லவே இல்லை. அப்படி கருதினால் என்ன ஆகுங்கிறதுக்கு நான் புரிந்து கொள்ளணும். பல சில பேர் ஓரிருவர் அப்படித்தான் செய்கிறார்கள். இதை தாங்க முடியாத துன்பம் என்று கருதி தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தற்கொலை செய்து கொண்டா என்ன ஆகும்? அடுத்த கேள்வி கேட்கணும்ல, தற்கொலை செய்து கொண்டா என்ன ஆகும்? உண்மை உண்மை இங்க சொல்றது உண்மை. பேய்னா என்ன? தற்கொலை செய்து கொண்டால் பேயாகும். பேய் என்றால் என்ன?
உருவம் இல்லாம.
உடம்பு அற்ற உயிர் பேய். இந்த தூல சரீரம் பரு உடம்பு என்று ஒன்று இல்லாத உயிர் பேய். உடம்பு இல்லாம உயிரால உலகத்தில் இருக்க முடியாது. அதனால்தான் அது மரத்துக்கு மரம் தாவும், அல்லது பலவீனமான உடம்பில் புகுந்து கொள்ளும். ஏனெனில் அந்த உயிருக்கு எங்கேயும் இடமில்லை. சொர்க்கத்துக்கு போனா அவன் சொல்லுவான், இங்க உன் பேர் இல்லைன்னு அனுப்பிச்சிடுவான். நரகத்துக்கு போனா அங்கேயும் சொல்லுவான், உன் பேர் இங்க இல்லை போ. சரி, உலகத்தில் வந்து பறக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த உயிர் என்னத்தான் ஆகும்? அதனுடைய மீதமுள்ள ஆயுட்காலம் வரை ஏதேனும் ஒரு உடம்பை சார்ந்துதான் இருக்கும். நீ எவ்வளவு பெரிய உடம்பு இருந்தாலேயே இவ்வளவு கஷ்டம்னா, உடம்புன்னு ஒண்ணு இல்லாம இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டம். அப்ப தற்கொலை செய்து கொள்வது என்பது ஒரு அறியாமை. இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். தற்கொலைக்கெல்லாம் சைவம் உடன்பாடு இல்லை. நீ எவ்வளவு பெரிய அந்த கஷ்டத்தை தீர்க்கிறது உள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சுந்தர கேட்கிறார், எத்துக்கு நீ இருந்து அது மாதிரி நாமும் கேட்கணும் இல்லை, அவன்கிட்ட போய் கேட்கணும் இல்லை. என் கஷ்டத்தை பார்க்காம நீ எதுக்கு இங்க உட்காந்துட்டு போய் கேட்காம நீக்குமா? நீ கேட்காமலே நான் நவகிரகத்திலே உட்காந்துருக்கேன்னு உட்காந்துரு. நான் திருநள்ளாறு போய் சனி தான் முடிச்சுக்குவேன், தர்பாரேசன் பிடிச்சோம்னா உட்காரு. இன்னும் அதனால அவனுக்கு என்ன குறை? உன்னால் ஒன்றும் குறையில்லை. அதுதான் நம்முடைய திருமுறைகள். எனவே அந்த வகையில பார்க்கின்ற பொழுது பொய்யிலங்கு என்னை புகுத விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவது. இது பொருத்தமா இருக்குதானே பெருமான்ட்ட கேட்கிறேன். அவன் என்ன கருத்துன்னு கேட்டா, இறைவன் ஏதாவது பொருத்தம் இல்லாத செய்வானா? செய்ய மாட்டான். அப்ப கருத்து என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். மாணிக்க வாசகர் மட்டும் இப்படி தன்னுடைய அனுபவங்களை சொல்லவில்லை என்றால் ஞான வாழ்க்கையை பற்றி நமக்கு என்ன தெரியும்? வாய்ப்பே கிடையாது. ஏன் என்றால் அவர் ஞான நிலையில கொண்டாந்து விட்டுட்டு திருவடியை சேர்த்துக்காம வச்சிருக்கான். இப்ப என்ன ஆகுங்கிறது புரிந்து வரணும். அந்த ஞான வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம உணர வேண்டும் என்றால் மணிவாசக பெருமானே திருவடிகள் சேர்த்துக் கொள்ளாமல் உலகத்தில் இருக்கத்தான் செய்யணும். வேற வழி அதை தான் செய்திருக்கோம். இது மாபெரும் உதவி. மாணிக்க வாசகருடைய உயிருக்கல்ல, நம்முடைய உயிர்களுக்கு. மாணிக்க வாசகர் என்று ஒருவர் தன்னுடைய அனுபவத்தினை திருவாசகமாக பாடவில்லை என்றால் நமக்கு பல பல உண்மைகள், ஞான வாழ்க்கை பற்றிய உண்மைகள் தெரியவே தெரியாது. இந்த மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை வைத்துக் கொண்டுதான் வள்ளல் பெருமான் ஞானியானார். வான் கலந்த மாணிக்க வாசகர் என் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் ஜாத்தியிலே தேன் கலந்து பால் கலந்து செம்மணி தீ சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இருப்பதுவே.
தேன் கலந்து.
அது அனுபவம். மாணிக்க வாசகர் இல்லை என்றால் வள்ளல் பெருமான் இல்லை. இப்ப எவ்வளவு பெரிய பேரு பெருமான் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறது புரிந்து. ஏன் மாணிக்கவாசகரை உட்கார வச்சான்? திருவடியிலேயே உடனடி சேர்த்துக் கொள்கிறார். வள்ளலார் போன்ற ஞானிகள் இந்த மண்ணில் உருவாகும், அதற்காக தான் அதை பண்ணியிருக்கிறாங்க. இது நல்லதா கெட்டதா? ஆனா மாணிக்க வாசகரால பொறுத்து கொள்ள முடியல, உலகத்தில் இருக்க முடியல, அதுக்காக ஒரு பாடுகிறார். அதை அடுத்து அடுத்த வார்த்தை, பொருத்தம் இன்மையே பொய்மை உண்மையே போத என்று என்னை புரிந்து நோக்கவும் உனை வருத்தம் இன்மையே வஞ்சம் உண்மையே மாண்டிலேன் மலர் கமல பாதனே என்று பெருமானிடத்தில் விண்ணப்பித்தார். மலர் கமல பாதனே, தாமரை மலர்கள் போன்ற செம்மையான மென்மையான திருவடிகளை உடைய பெருமானே என்று அழைத்து பொருத்தம் இன்மையே, நீ என்னை திருவடிகளை சேர்த்துக்கல, இப்ப சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் என்ன எனக்கு தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால பொருத்தம் இன்மையே, உன்னை வந்து அடைகின்ற பொருத்தத்தை பெறவதற்குரிய தகுதி இல்லாதவன் நான். பொய்மை உண்மையே, நிலையற்ற உலகத்தையே அண்டிக் கொண்டு வாழ்கின்ற கருத்திலே இருப்பவன். போதை என்று என்னை புரிந்து நோக்கவும்.
அதாவது வா என்று நீதான் அழைத்தாய், ஈர்த்து என்னை ஆட்கொண்டாய். அப்படி நோக்கவும் வருத்தம் இன்மையே உன்னுடைய திருவடியை நூற்றுக்கு நூறு பற்றி கொள்ளுகின்ற முயற்சி அற்றவனாக நான் இருந்து விட்டேன். வஞ்சம் உண்மையே மாண்டினேன், என்னுடைய உள்ளம் வஞ்சம் நிறைந்தது, அதற்காக நான் நான் செத்திருக்கணும், ஆனால் சாகாமல் இருக்கிறேன் என்று பெருமானிடத்தில் விண்ணப்பிக்கிறார். அறத்த மேனியாய், ரத்தம் சிவப்பா இருக்கும். இப்ப சிவப்பு பெருமானுடைய நிறம் சிவப்பு, அதாவது செம்மேனி எம்மான். அறுத்த அறத்த மேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளி. அந்த திருப்பெருந்துறையில குருமவரத்தடையில என்ன செய்ய, அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்தருளி. உன்னுடைய அடியாறு பெருமக்கள் ஞானிகள் அவர்களோடு இனியும் அங்கே எழுந்தருளி இங்கு என்னை இருக்கினாய் முறையோ. ஆனா என்ன மட்டும் என்ன பண்ணுத, உலகத்திலேயே விட்டு விட்டு சென்று விட்டாயே, இது முறையா என்று விண்ணப்பிக்கிறார். என் எம்பிரான் வம்பனின் வினைக்கு இறுதி இல்லையே என்று பேசுகிறார். வம்பனா வஞ்ச நெஞ்சை உடையவன் என்று அர்த்தம். அப்ப என்னுடைய வினைக்கு இறுதி இல்லையேங்கிறார். இது ஒரு பெரிய கருத்து இருக்கிறது. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் நினைவு நினைவூட்டுகிறேன். வினை என்றால் என்ன?
முன் செய்த நல்ல
நல்வினை தீவினை, அது ரெண்டு வகைப்படும்.
மூதாதையர் செய்த
ஏன் நல்வினை, ஏன் தீவினை? ஏன் நல்லது செய்யுங்க?
அதை கேட்கல.
கடமை, கடமை.
நல்வினை
உம் சொல்லுங்க.
முக்தி அடைறதுக்காக நல்வினை செய்யணும்.
முக்தி அடையிறதுக்காக அவ்வளவு ஞானம் வந்துருச்சு.
எல்லாம் அறியாம
அதாவது ஏன் அப்படிலாம் கருத்து கிடையாது. அதாவது உலகத்துல வாழணும்னா முதல்ல வயிற்று நிரப்பணும். வயிற்று நிரப்பமெல்லாம் வாழ முடியாது. வயிற்று நிரப்பணும்னா உழுதுொழில் செய்யணும். ஒரு காலத்துல இன்னைக்கு உழுதொழிலெல்லாம் ஒழிச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்ப நமக்கு துட்டு இல்லாம உணவு வாங்க முடியாது. இப்ப துட்டு வேணா உழைச்சுதான், அதனாலதான் உழைக்கிறோம், வேறு காரணம்லாம் கிடையாது. நமக்கு வயிறுன்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுங்க, யாராவது உழைப்பாங்களா?
பழக்கமாக பழக்கமாக
இப்போ வயிறு வழைக்க மாட்டாங்க, ஓசில் வருமானம் பார்க்கறதுக்கு ஆயிடுச்சு.
அதுதான் அதுதான் வர வர இந்த மனிதன் தன்னை உணராமையே இருக்கிறான்.
அதுதான் வினை. அதுக்குதான் வர.
மனிதன் மட்டும் உள்ளபடியே தன்னை உணர்ந்து உள்ளத்தின் உள்ளே உறுதி கொள்வானே ஆனால் அவன் எவ்வளவு தூரம் வேணாலும் எழுதி நிற்கலாம். அதுக்கெல்லாம் தடையே கிடையாது. நம்ம நம்ம நாம தான் காரணம். திருமூலர் ரொம்ப அழகா சொல்றார், நீ தாண்டா உனக்கு நண்பன், நீ தாண்டா உனக்கு பகைவன். வேறு பகைவன் வேறு நண்பன், நீதான் உனக்கு நண்பன், நீதான் பகைவன். நீ நினைத்தால் உனக்கு நீயே தலைவர் ஆகலாம். நமது ஆக மாட்டோம், எவனையோ தலைவர்.
அதுதான் பிரச்சனை. நம்ம பிரச்சனையை நாம தானே தீர்க்கணும், இன்னொருத்தவன் வந்து தீர்ப்பான். நம்ம அந்த சிந்தனையெல்லாம் நமக்கு வரமாட்டேங்குது. அதனால கருத்து என்னன்னு நீங்க இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா வினைன்னா அந்த கேள்விதான் கேட்டிருக்கிறேன். வினை எதற்காக வினை என்றால், உலகத்துல வாழ்கின்ற பொழுது நமக்கு உடம்பு ஒரு அருமையான உடம்பு. இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கணும். நம்மளை நான் அடிக்கடி சொல்லிட்டேன், நம்ம உடம்பு மூணு உடம்பு, ஒரு உடம்பு அல்ல. உருவ உடம்புன்னு ஒண்ணு இருக்குது, அருவுருவ உடம்புன்னு ஒண்ணு இருக்குது, அருவ உடம்புன்னு ஒண்ணு இருக்குது. உருவ உடம்புன்னா பசி எடுக்கும், அந்த பசிக்கு வயிற்று பசின்னு பேரு. ஒரு அருவ உடம்புன்னா அதுக்கு ஒரு பசி இருக்கு, அது காம பசி. இன்னொரு அருவ உடம்புன்னா அது ஞான பசி. உலகத்துல எதுக்கு வாழணும்னா பசின்னு ஒண்ணு வருது, வயிற்று பசி, காம பசி, ஞான பசி வருது. அதுக்காக நம்ம உழைத்துதான் ஆகணும். அப்படி உழைக்கின்ற பொழுது நமக்கு உள்ள ஒரு விருப்பம் இருந்தால் நம்முடைய வினை நல்வினையாகும். நம்முடைய மனத்தில் ஒரு வெறுப்பு வந்தால் அந்த வினை தீவினையாகும். அவ நல்வினைக்கு தீவினைக்கு அடிப்படை எது? விருப்பு, வெறுப்பு.